கோவை சரவணம்பட்டி பிபிஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சுஸ்வாகதம் 2024 எனும் முதலாம் ஆண்டு கல்லூரி மாணவர்களுக்கான வரவேற்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பிபிஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 2024ஆம் கல்லூரி வாழ்க்கையை துவங்க போகும் முதலாம் ஆண்டு மாணவ, மாணவிகளை வரவேற்கும் விதமாக சுஸ்வாகதம் 2024 எனும் மாணவர்களுக்கான வரவேற்பு விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. பிபிஜி கல்வி குழுமங்களின் தலைவர் டாக்டர் L.P Thangavelu தலைமையில் நடைபெற்ற இதில் கல்லூரியின் தாளாளர் சாந்தி தங்கவேலு, நிர்வாக அறங்காவலர் அக்ஷய் தங்கவேலு, கல்லூரி நிர்வாக இயக்குனர் கேப்டன் டாக்டர் அமுதகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
கற்பதை கண்ணாகவும் கடமையை உயிராகவும் R Stalin IPS, Deputy Commissioner of Police, பிற கல்லூரி முதல்வர்கள் மற்றும் அன்பான பெற்றோர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பு. கல்வி குழுமத்தை பற்றி நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான நாள் இது. ட்ரஸ்ட் என்ற புகழ்மிக்க அறக்கட்டளை நிறுவனமானது டாக்டர் L.P Thangavelu ஐயா அவர்களால் நிறுவப்பட்டது. இந்நிறுவனமானது
நீங்கள் தயவு செஞ்சு அந்த அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க. பார்த்தா ஏழப்பட்ட ஒரு இது பையன் செஞ்ச தவறுக்காக அந்த அம்மாவை ட்ரீட்மெண்ட் மறுக்கிறது எனக்கு என்னவோ சரியாக படல. நீங்கள் தயவு செஞ்சு கொடுங்க, நான் ஏதாச்சும் பிரச்சனை வந்ததுன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்னிடம் ஒரு ரிக்வஸ்டாக சொல்கிறார்.
தலைவர் ஐயா அவர்களை நமது கல்வி
என்ன விஷயங்கள்லாம் சொல்லி ஏமாத்துறாங்களோ அதை ஃபர்ஸ்ட் அதை வந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங்கில் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்க ஆரம்பிப்போம். எல்கேஜி, யூகேஜி அப்படி படிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்க ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போயிட்டே இருக்கும். 10th வரும்போது என்ன சொல்லுவாங்க? இந்த மார்க்ல 10th மட்டும் மார்க் எடுத்துட்டா அதுக்கடுத்து நீ எங்க போயிடலாம்?